Time is money. இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த உலகத்துல யார் இந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தம் புரிஞ்சிக்கிறாங்களோ அவங்க ரொம்ப ரொம்ப பணக்காரங்க, பில்லியனர்ஸ்னு சொல்லுவாங்க. நேரம் மற்றும் காசு ரெண்டுத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. யாரு இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னு நல்லா புரிஞ்சிக்கிறாங்களோ அவங்க கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனா யாரு புரிஞ்சிக்கலையோ அவங்க வாழ்க்கை முழுக்க கஷ்டத்துல ஏழையாவே இருக்காங்க. இந்த உலகத்துல உங்ககிட்ட நேரம் எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்க பணக்காரங்க ஆகலாம். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தானே இருக்கு, அப்புறம் எப்படி சில பேருக்கு மட்டும் நிறைய நேரம் இருக்க முடியும்? பணக்காரங்க நம்மளை விட அதிக நேரம் வச்சிருக்காங்களா என்ன? ஆமான்னு தான் சொல்லணும். எப்படி சொல்றேன்னு கேட்குறீங்களா? நான் சொல்றேன், பொறுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சமுதாயத்துல சின்னதா ஒரு விஷயம் நடக்குது, அதை கவனிப்போம். இது ஒரு மாதிரி சூட்சமம்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா வெளிப்படையா சொல்லாத உண்மைன்னு சொல்லலாம். இதை பணக்காரங்க ரொம்ப காலமா பல நூறு வருஷமா ரகசியமா பண்ணிட்டு வர்றாங்க. இப்ப நம்ம நாட்டுல நிறைய பெரிய பெரிய கம்பெனி இருக்கு. ஆவின்னு ஒரு கம்பெனி இருக்குல்ல, பால் பாக்கெட் எல்லாம் போடுறாங்க. ITC லிமிடெட்னு ஒரு கம்பெனி இருக்கு, யூனிலிவர்னு ஒரு கம்பெனி இருக்கு, இன்னும் நிறைய கம்பெனிங்க இருக்கு. நீங்க ITC limited கம்பெனில வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில 9 மணிக்கு போய் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை செய்றீங்க. அதுக்கு உங்களுக்கு மாசம் 20,000 ரூபாய் சம்பளம் தர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. பொதுவா நம்ம சம்பளம் வந்ததும் என்ன பண்ணுவோம்? கடைக்கு போய் அரிசி வாங்குவோம், பருப்பு வாங்குவோம், மசாலா சாமான்கள் வாங்குவோம், சோப்பு, மருந்து, மாத்திரைன்னு நமக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குவோம். ஆனா நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள் எல்லாம் ITC limited company பொருளா இருக்கும். அது மட்டும் இல்ல, ITC limited company வேற வேற விதமான பொருள் எல்லாம் நிறைய தயாரிக்கிறாங்க. அதாவது ITC limited உங்களுக்கு சம்பளமா தர்ற பணத்துல பாதி பணத்தை திருப்பியும் அவங்க பொருளை வாங்கியே செலவு பண்ணிடுறோம். ITC limited company மட்டும் இல்ல, எல்லா கம்பெனிலையும் இப்படிதான் நடக்குது. நாம எந்த கம்பெனில வேலை செஞ்சாலும் நம்ம சம்பளத்துல நிறைய பணத்தை இந்த மாதிரி பாக்கெட் பண்ணி வர்ற பொருள் வாங்கவே செலவு பண்ணிடுறோம். இங்க நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கம், ஏழைங்க எல்லாம் வெறும் வாடிக்கையாளர் மட்டும்தான். நாம பொருள் மட்டும்தான் வாங்குறோம். ஆனா நாம எதுவும் விற்கிறது இல்ல. நாம பணக்காரன் ஆகிறதுக்கு இதுதான் ரொம்ப பெரிய தடையா இருக்கு. 150 வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம எல்லாரும் வாங்குறவங்களாவும் இருந்தோம், விற்கிறவங்களாவும் இருந்தோம். அந்த காலத்துல நிறைய பேர் நமக்கு தேவையான பொருளை நாமளே தான் உற்பத்தி பண்ணுவோம். ஒருத்தர் அரிசி விளைவிச்சா இன்னொருத்தர் கோதுமை விளைவிப்பாரு, வேற ஒருத்தர் காய்கறி விளைவிப்பாரு. அவங்க அவங்களுக்கு தேவையான பொருள் அவங்களே தயாரிச்சுக்கிட்டு அப்புறம் அதை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டாங்க. அதனால இப்போ இருக்கிற பணக்காரனுக்கும் ஏழைக்கும் இருக்கிற வித்தியாசம் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற மாதிரி ரொம்ப பெருசா இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி எல்லாம் அப்போ இல்லை, கொஞ்சம் தான் வித்தியாசம் இருந்துச்சு. நம்ம சமுதாயத்தில் இருக்கிற காசு எல்லாம் ஒரே இடத்துல வந்து சேருது. அதாவது சில பேர்கிட்ட மட்டும் போகுதுன்னு சொல்றேன். இந்த பண பலத்தை வச்சு அவங்க நம்மளை விட அதிக நேரம் சொந்தமா வச்சிருக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. இப்போ ITC limited company owner இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் புதுசா ஒரு மருந்து கம்பெனி ஆரம்பிக்க போறாரு. அந்த கம்பெனிக்கு 150 ஊழியர் வேலைக்கு எடுக்க போறாருன்னு வச்சுக்குவோம். அந்த ஊழியருங்க காலையில 9 மணி இருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 9 மணி நேரம் வேலை செய்வாங்க. அதுக்கு பதிலா அந்த கம்பெனி ஓனர் ஒவ்வொருத்தருக்கும் 20,000 இல்லைன்னா 30,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாரு. இப்ப 20,000 இல்லைன்னா 30,000 ரூபாய்க்காக 150 ஊழியருங்க ITC limited ஓனருக்காக ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்க ITC limited owner சொல்றதை தான் கேட்கணும். அந்த நேரத்தில் அவங்க வெளியே போக முடியாது. வேற எந்த வேலையும் அவரோட பெர்மிஷன் இல்லாம செய்ய முடியாது. இந்த 150 ஊழியருங்க மாசம் 40,500 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அந்த ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஓனர் யாருன்னா அந்த கம்பெனியோட CEO தான். அவரு இந்த 150 பேரோட நேரத்தை காசு கொடுத்து வாங்கிட்டாரு. இந்த நேரத்துல என்ன லாபம் வந்தாலும் அது அவருக்கே போகும். அவங்க கொஞ்சம் சம்பளத்துக்காக காலத்துக்கே வேலைக்காரங்களா மாறிட்டாங்க. இப்படி மக்களை காலத்துக்கு வேலைக்காரங்களா மாத்துறது இப்போ ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. யாரு நிறைய பேருடைய நேரத்தை கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் உலகத்துல நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க, பில்லியனர் ஆகுறாங்க. அவங்கள கால மாஃபியான்னு கூட சொல்லலாம். அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்க, வேற லெவல்ல விளையாடுறவங்க. அதை பத்தி நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இப்போ ITC லிமிடெட்னு ஒரு பெரிய கம்பெனி சொன்னேன்ல, அவங்க தமிழ்நாட்டில் நிறைய ஃபேக்டரி வச்சிருக்காங்க, நிறைய ஊர்ல ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. அங்க ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்றாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ITC limited owner தினமும் எவ்வளவு நேரம் மற்றவங்க கிட்ட இருந்து வாங்குறாருன்னு. ITC limited company மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கம்பெனியும் இப்படித்தான். பணம் வச்சிருக்கவங்க எல்லாரும் நிறைய நேரம் சொந்தமா வச்சிருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நேரம்னா பணம்னு புரிஞ்சிருக்கும். அதனால தான் கனடா மாதிரி நாட்டில் இருக்கிறவங்க தினமும் கொஞ்சம் நேரம் தான் வேலை செய்கிறாங்க. மாசத்துலையும் கொஞ்சம் நாள் தான் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாலே நிறைய வேலை வாங்கிடுவாங்க. ஆனால் நாம இங்கே நம்மளோட ரொம்ப முக்கியமான நேரத்தை சும்மாவே வீணாக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி நாம கவலையே படமாட்டேங்கிறோம். ஒரு சர்வே பண்ணாங்க. அதாவது நிறைய மக்கள்கிட்ட சில கேள்வி கேட்டு பதில் வாங்குறது. அதில் என்ன தெரிஞ்சதுன்னா, நடுத்தர குடும்பம், கொஞ்சம் ஏழை குடும்பம் இருக்கிறவங்களாம் ஒரு நாளைக்கு சராசரியா 6 இல்லைன்னா 7 மணி நேரம் சும்மா கதை பேசிக்கிட்டு, இல்லைன்னா விளையாடிட்டு, இல்லைன்னா முகநூல், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சமூக ஊடகங்கள்லேயே பொழுதுபோக்குறாங்களாம். நிறைய பேருக்கு இந்த நேரம் 10 மணி நேரத்துக்கு மேல கூட போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இந்த குடும்பத்துல இருக்கிற பொம்பளைங்க தான் நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய வேலை செய்யறாங்க. ஏன்னா அவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறதுன்னு கத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நேரத்தோட மதிப்பு நல்லாவே தெரியும். நேரம் எவ்வளவு முக்கியம்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். சரி, இப்ப இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா அந்த வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கால மாஃபியான்னு சொன்னேன்ல, அவங்க என்ன சூழ்ச்சி பண்றாங்கன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உலகத்திலேயே யாரு நிறைய நேரம் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நிச்சயமா கூகுள், மெட்டா, மைக்ரோசாஃப்ட் கம்பெனி தான். இப்ப கூகுள் கம்பெனில 271 ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல வெறும் 6 பொருள் மட்டும் மாசம் 2 பில்லியன் பயனாளர்களை வச்சிருக்கு. ஒருத்தரே அவங்க கம்பெனியோட 5 இல்லைன்னா 10 பொருளாவது யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா அவங்க யூஸ் பண்றவங்க எண்ணிக்கை 20 பில்லியனுக்கு மேல இருக்கும். ஒருத்தர் அவங்க ப்ராடக்ட்ஸை ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் யூஸ் பண்ணாலே கூகுள் கம்பெனிக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குதுன்னு கணக்கு பண்ணி பாருங்க. இப்படி யூஸ் பண்றவங்க மூலமா கூகுள் கம்பெனி ஒரு வருஷத்துக்கு $80 பில்லியன் சம்பாதிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மெட்டா கம்பெனிக்கு 3.5 பில்லியன் யூசர் இருக்காங்க. மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்கு 1 பில்லியன் யூசர் இருக்காங்க. நாம எவ்வளவுக்கு எவ்வளோ நேரம் அவங்க பொருளை யூஸ் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளோ நேரம் அவங்களுக்கு சொந்தமாயிடும். ஏன்னா அந்த நேரத்துக்கு பதிலா அவங்க விளம்பரம் காமிச்சு கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்கிறாங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், இந்த நேரத்தை யூஸ் பண்ணி நாம எப்படி பில்லியனர் ஆகுறதுன்னு. அதுக்கு நாம ரெண்டு விஷயம் பண்ணணும். முதல் விஷயம் என்னன்னா, நம்ம நேரத்துக்கு நாம மதிப்பு கொடுக்க கத்துக்கணும். அதாவது நேரத்தை எப்படி சரியா யூஸ் பண்றதுன்னு கத்துக்கணும். ரெண்டாவது விஷயம், சமுதாய பிரச்சனைக்கு வேலை செய்யணும். முதல்ல நேரத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு பார்க்கலாம். Time Management கத்துக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். 3 ஸ்டெப்ல நாம இதை கத்துக்கலாம். முதல் ஸ்டெப் என்னன்னா, நம்ம நேரத்தை சும்மா வீணாக்க கூடாதுன்னு முடிவு பண்ணணும். எந்த நேரமானாலும் நம்ம நேரத்தை சரியா யூஸ் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா, ஒரு குறிக்கோள் வைக்கணும். அது பிசினஸ் பத்தியா இருக்கலாம், வேலையை பத்தியா இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னு எந்த விஷயமா வேணும்னாலும் இருக்கலாம். குறிக்கோள் இல்லாம இருக்கிறவங்க நேரத்தை சும்மா வீணாக்கிட்டு நேரத்தோட மதிப்பை தெரியாம இருப்பாங்கன்னு ஆராய்ச்சி சொல்லியிருக்கு. அதனால குறிக்கோள் வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த குறிக்கோளை அடைய நீங்க எவ்வளோ மணி நேரம் வேலை செய்யணும்னு ஒரு பிளான் போடுங்க. மூணாவது ஸ்டெப் என்னன்னா, வேண்டாம்னு சொல்ல கத்துக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியும் எது உங்க நேரத்தை வீணாக்கும்னு. முதல்ல அந்த விஷயங்கள் எல்லாம் லிஸ்ட் பண்ணுங்க. லிஸ்ட் பண்ணி முடிச்சதும் அதுக்கெல்லாம் வேண்டாம்னு சொல்ல கத்துக்கணும். அது முகநூலா இருக்கலாம், விளையாட்டா இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சும்மா சுத்துறதா இருக்கலாம். எந்த விஷயம் உங்க நேரத்தை வீணாக்கி காசு எதுவும் தராம எடுக்குதோ அதுக்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லணும். அப்போதான் நீங்க உங்க நேரத்தை கரெக்டா யூஸ் பண்ண முடியும். இந்த 3 ஸ்டெப் ஃபாலோ பண்ணாலே நீங்க டைம் மேனேஜ்மெண்ட்டோட முதல் ஸ்டேஜ் தாண்டி வந்துடலாம். இப்போ அடுத்த டாபிக் வருவோம். சமுதாய பிரச்சனைக்கு வேலை செய்யணும்னு சொன்னேன்ல, அதை பத்தி பார்க்கலாம். சமுதாய பிரச்சனைனா ஒரு சமுதாய பிரச்சனையை சரி பண்ண வேலை செய்யணும்னு அர்த்தம். இது வரைக்கும் யார் யார் பில்லியனர் ஆகி இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனைக்காக வேலை செஞ்சவங்க தான். உதாரணத்துக்கு ஆவின் பால் விற்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே ஆவின் பாலே கிடையாது. அவங்க கிராமத்திலிருந்து பால் வாங்கி அதை சுத்தப்படுத்தி பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. அதாவது சிட்டில பால் கிடைக்காம நிறைய பேர் சத்து இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இது சிட்டில ஒரு பெரிய பிரச்சனை. ஆவின் அந்த பிரச்சனையை சரி பண்ணாங்க. பால் வித்து அவங்க ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறாங்க. ஆவின் மட்டும் இல்ல, எல்லா கம்பெனியும் ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனையை சரி பண்ணி தான் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. சரி, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சி இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.